அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு உடுமலை அருகே உள்ள புத்தர் கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை அருகே எலையமுத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட செல்வபுரம் கிராமத்திற்கு அருகில் மலை அடிவார பகுதியில் புத்த சீடர்கள் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் புத்தர் கோவில் அமைத்து பூஜை செய்து அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினரும் புத்த சீடருமான பிக்கு மௌரியா கோவிலுக்கு வருகை புரிந்தார். அதன்பின் உலக அமைதி மற்றும் சமூக நல்லிணக்கத்தை பேணுதல், நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் நடைபெற வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் தமிழ் புலிகள் tiruppur தெற்கு மாவட்ட செயலாளர் திருப்பதி, மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார், மடத்துக்குளம் ஊடக பிரிவு நம்பிராஜன், எலையமுத்தூர் திமுக கிளை தலைவர் பழனிசாமி, kovai ஆனந்தன், புத்தர்கோவில் ஆலய நிர்வாகிகள் காளியப்பன், சரவணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த கூட்டு பிரார்த்தனையில் உலக அமைதிக்காகவும் சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கும் விதமாகவும் இந்த பிரார்த்தனை நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் இந்திய துணைக்கண்டத்தில் நடைபெறுகிற ஜனநாயக முறையிலான தேர்தல் அமைதியாகவும் சிறப்பாகவும் நடைபெற வேண்டும் என்பன பற்றியும் இங்கே விவாதிக்கப்பட்டது. அதேபோல் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அமைதியையும் அறத்தையும் போதிக்கும் விதமாக இந்த விகாரையில் மாதம் மாதம் தியான முறை கற்றுக் கொடுப்பதற்கான செயல்வழி திட்டங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமான மக்களோடு கோவையிலிருந்தும் மற்றும் பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.